Welcome Sakshi cooking life. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான காரசாரமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, பார்த்தீங்கன்னா நிலக்கடலையில் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கிங்களா? ஆமாங்க, இந்த நிலக்கடலையில் தான் நம்ம வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இதுக்கு வேர்க்கடலைனையும் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இதை விட அதிக அளவு சத்து இந்த வேர்க்கடலை தாங்க இருக்குது. இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகணும்னு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை இதோட சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்க முதல் பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே பயனுள்ளதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே தோல் கருகிடாமல் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வறுபட்டு வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்பவும் கருகலை. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நிதானமாக நம்ம செய்தோன்னா அளவுக்கு அதிகமான சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்து முடிச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டில் நம்ம வந்து சரிசமமாக வந்து தட்டி ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப சிம்பிளானதுங்க. எல்லோரும் வந்து காரசாரமாக சாப்பிடணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பெரியவங்கனாலும் சரி குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சமாக ஆறட்டும். இனி நமக்கு இதுக்கு தேவையான மசாலாக்கள் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் கரெக்டாக காரத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் காரம் வேணால் நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ கடலை எடுத்துருக்கீங்களோ அந்த அளவு காரம் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு கம்மியானாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி லெமன் நம்ம வந்து இதோட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து லெமன் இல்லை, நீங்கள் வந்து ஆம்ச்சூர் பவுடர், அதாவது மாங்காய் பொடி உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா புளிப்புக்கு, அந்த பொடி இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு இந்த பொடியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் படும்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சொட்டாக நம்ம வந்து அதில் விட்டு மேலே விட்டுக்கலாம். விட்டு இந்த ஸ்பூனை வச்சு எல்லா இடத்துலையும் கடலையில் எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மெதுவாக கை வச்சு அந்த தோல் வந்து பிஞ்சு வந்துடாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த தோலில் மிளகு படுறதுனால நமக்கு வந்து அதோட டேஸ்ட்டே தனியாக கிடைக்கும். இதை வந்து 2 செகண்ட் நீங்கள் ஃபேன்லேயும் வாட வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இதே போல் கொஞ்சமாக லைட்டாக வெயில் அடிக்கிற இடத்துலையும் நம்ம இதே போல் வந்து வாட வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப காயன்னு நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மிளகு எல்லாமே அந்த தோலில் பிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து லைட்டாக ஃபேனில் வச்சு எடுங்கன்னு சொன்னது. இப்போ பார்த்திங்கன்னா கேஸ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு 2 செகண்ட் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு 2 செகண்ட் நீங்கள் வந்து வறுத்து எடுத்தாலே போதும். இதில் ஒரு சொட்டு வேறு நமக்கு ஆயில் நம்ம இதில் சேர்க்கவே இல்லை. ரொம்பவே ஹெல்த்தியானது, நமக்கு ரொம்ப சத்துள்ளது கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு இது கொடுத்தோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.